மக்களே, நாம் இந்த இரவு நேரத்தில் தேடி வந்த உணவகம் தான் Chennai one veg non veg உணவகம். நாம் ஒரு நைஸ் தோசை ஆர்டர் பண்ணியிருந்தோங்க. ஒரு மீடியமான சைஸில் மொறுமொறு தோசை வச்சுருந்தாங்க. அதுக்கு கூடவே கார சட்னியும் தேங்காய் சட்னியும் சாம்பாரும் கொடுத்துருந்தாங்க. தோசையை பிச்சு சாம்பார் சட்னியை சேர்த்து சாப்பிட்டா அட சூப்பர் டேஸ்ட்டுங்க. கொடுத்த காசுக்கு சரியான சாப்பாடுங்க. நல்லாவே சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. நீங்களும் இது மாதிரி சாப்பிட்டிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய்.